ஓம் நம சிவாய. கணபாலன் அவதரித்த கதை. பரம புண்ணியரே, நாங்கள் கேட்ட விஷயங்களுக்கு நீங்கள் சொன்ன பதில்களிலிருந்து எங்கள் சந்தேகங்கள் நீங்கின. நீங்கள் வியாசரின் சீடர். இதுவரையில் பஞ்சாயதன பூஜை உத்தமம் என்றும் இஷ்டகாமியங்களை கொடுக்கத்தக்கது என்றும் சொன்னீர்கள். அதில் சிவ பஞ்சாயதனம், விஷ்ணு பஞ்சாயதனம், சக்தி பஞ்சாயதனம், சூரிய பஞ்சாயதனம், கணபதி பஞ்சாயதனம் என்ற ஐவகை பூஜைகளையும் பிரதானமாக கூறினீர்கள். கணபதி யாருடைய புதல்வர்? அவருக்கு இத்தனை மகத்துவம் எப்படி ஏற்பட்டது? சிவபெருமான் முதலிய பெருந்தேவர்களுடன் அவர் இருப்பானேன்? அதிலும் அவரை முற்பட பூஜிப்பது ஏன் என்று முனிவர் கேட்டார். சூத புராணிகர் அதை கூறலானார். புண்ணிய புருஷர்களே, உலகத்தினரின் சுகத்திற்காக நீங்கள் கேட்டதால் அதையும் சொல்கிறேன். சிவபெருமான் பர்வதராஜனின் புதல்வியாக அவதரித்த பார்வதி தேவியை திருமணம் செய்து அழைத்து கொண்டு திருக்கைலாய மலையை அடைந்தார். சில காலம் சென்ற பிறகு பார்வதி தேவி தன் தோழிகளாகிய ஜெயை, விஜயை என்பவர்களுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் போது அத்தோழியர்கள் விஜயை என்பவள் பார்வதி தேவியை பார்த்து, அம்மா, சிவபெருமானுக்கு நந்தி, பிரிங்கி முதலிய பிரமத கணங்கள் கணக்கின்றி இருக்கும் போது உங்களுக்கு கணங்கள் ஒருவரும் இல்லையே. அவர்கள்தான் நம் வாசலில் சிவாக்கினைப்படி காவல் செய்கிறார்கள். ஆகையால் அவர்கள் சிவபெருமானின் கட்டளையை ஏற்று நடப்பதை போல உங்கள் கட்டளையை ஏற்க மாட்டார்களாகையால் நமக்கென்று ஒரு சேவகன் இருந்தால் நல்லது என்றாள். தோழியின் வார்த்தையை கேட்டதும் பார்வதி அதை இத வார்த்தையாக கொண்டாள். ஒரு நாள் பார்வதி அந்தப்புரத்தில் நீராடி கொண்டிருக்கும் போது சதாசிவமூர்த்தியான சிவபெருமான் அங்கு வந்தார். அவர் நந்தி தேவரின் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாமல் உள்ளே சென்றார். உள்ளே வந்த அவரை கண்டதும் நீராடிக் கொண்டிருந்த பார்வதி தேவி நாணம் அடைந்து நெளிந்து சென்று தன் தோழி விஜயை கூறியது சரிதான் என்று நினைத்தாள். எனவே தனக்கென்று ஒரு யோக்கியமான சேவகன் ஒருவன் இருக்க வேண்டுவது அவசியம் என்றும் அவன் தன் கட்டளையின்றி அணுவை கூட தன் அந்தப்புரத்தில் அனுமதிக்க கூடாதும் கூடாது என்றும் எண்ணினாள். இவ்வாறு தேவி யோசித்து கையில் நீரை எடுத்துக்கொண்டு உடலில் தேய்த்து உருட்டி தன் நாதனான சிவபெருமானின் திருவுருவை தியானித்து அதுபோலவே பிரணவஸ்வரூபமும் யானை முகமும் நான்கு தோள்களும் மூன்று கண்களும் மங்கள ரூபமும் உடையவராய் வெண்ணிற ஆடையுடுத்தி சர்வ வியாபியாய் விளங்கும் கணன் என்னும் புத்திரனை உருவாக்கி உயிர் கொடுத்து வாயிற்படியில் நிறுத்தி, நீ என் உத்தரவில்லாமல் ஒருவரையும் உள்ளே விடக்கூடாது என்று கட்டளையிட்டு நல்ல ஆடைகளையும் ஆபரணங்களையும் கொடுத்து நீ தீர்க்க ஆயுளுடையவனாக இருப்பாய் என்று ஆசீர்வதித்து நீ என் பிரிய புத்திரன் என்று கூறினாள். உடனே உமாபுத்திரன் தன் தாயை பணிந்து, அம்மா, உனக்குள்ள பணிவிடைகளை எல்லாம் செய்கிறேன் என்றார். அதை கேட்டதும் பார்வதி, நீ இப்பொழுது துவார பாலகனாக இரு என்று ஒரு தண்டத்தை கொடுத்து மகிழ்ந்து முகத்தில் முத்தமிட்டு அன்போடு அணைத்துவிட்டு தன் அந்தப்புரத்திற்கு சென்றாள். அன்று முதல் கணதேவர் பார்வதியின் கட்டளைப்படி திருவாயிலில் காவலிருந்து வரலானார். ஒரு நாள் உமாதேவி தன் தோழியருடன் நீராடிக் கொண்டிருக்கும் போது சிவபெருமான் பிரமதகன சகிதராய் தேவியின் அந்தப்புரத்திற்கு வந்து உள்ளே நுழைய முயன்றார். அப்போது வாயிற்படியில் காவலிருந்த கஜானனர், என் தாய் நீராடுவதால் உள்ளே போகக்கூடாது என்று சொல்லி தடுத்து தண்டத்தை கையில் எடுத்து கொண்டார். அதை கண்டதும் சிவபெருமான், என்னை யாரென்று நினைத்தாய்? நானே சிவன் என்று சொல்லி மீண்டும் நுழைய முயலும் போது கணபதி கோபித்து கையில் இருந்த தண்டாயுதத்தால் ஒரே அடி அடித்து, சிவனாக இருந்தால் என்ன, இப்போது ஏன் மீண்டும் போகிறீர் என்று தடுத்தார். உடனே சிவபெருமான் கணபதியை நோக்கி, நீ என்னை அறிய மாட்டாய், நீ மூர்க்கனாக இருக்கிறாய். உன்னை இங்கே அமர்த்தினவளுக்கு நான் கணவன் என்று சொல்ல கணபதி மீண்டும் அடிக்க சிவபெருமான் கோபம் கொண்டு பிரமத கணங்களை கூவி அழைத்து, இவன் யார், இவன் துடுக்குத்தனத்தை பாருங்கள் என்று சொன்னார். அப்போது பிரமதர்கள் துவார பாலகராய் இருக்கும் விநாயகரை பார்த்து, நீ யார், நீ ஏன் இங்கு வந்தாய், உன் வேலை என்ன என்று கேட்டார்கள். அதற்கு கணனோ, நீங்கள் யார், இங்கே ஏன் வந்தீர்கள், தூரப் போய்விடுங்கள் என்று அதட்டினார். பிரமத கணங்கள் அவரை பார்த்து சிரித்து, இவன் யார், பகைவனை போல கடின வார்த்தைகளை பேசுகிறானே என்று ஆலோசித்து மீண்டும் கணபதியை பார்த்து, அப்பனே, நாங்கள் சிவகணங்கள், சிவபெருமானிட்ட கட்டளையை செய்பவர்கள். உன்னையும் எங்கள் கணத்தை சேர்ந்தவன் என்று எண்ணியிருந்தோம். இனி தூரச் செல், இங்கே இருந்தால் நாசமாவாய் என்று அதட்டினார்கள். அந்த மிரட்டலை பொருட்படுத்தாமல் யானை முகத்தார் வாயிலை விட்டு நகராமல் அங்கேயே இருந்தார். கணங்கள் சிவபெருமானிடம் நடந்தவற்றை சொன்னார்கள். சிவபெருமான் அவர்களை நோக்கி, கணங்களே, நீங்கள் என்ன பேடிகளா? அவனை துரத்துங்கள் என்றார். இன்று நாம் பார்த்த கதையில் பஞ்சாயதனம்னு ஒரு வார்த்தை பார்த்தோம். அதுக்கு வந்து ஐந்து மூர்த்திகளை ஒன்றாக பூஜிப்பதுன்னு அர்த்தமாம். ஓம் நம சிவாய.